நேர்மைக்கு மறு உருவம் என்று இருந்தால் இவரைப் போலதான் இருக்கும் என்ற அந்த ஊரில் எல்லோரும் போற்றும்படி ஒருவர் வாழ்ந்து வந்தார். லஞ்சங்கள் தலை விரித்தாடும் ஒரு உயர்ந்த பதவியில் இருந்த போதும் தன் உழைப்பு இல்லாமல் வருகின்ற ஒரு ரூபாய் கூட தொட்டு பார்க்காதவர். பணி ஓய்வு பெற்ற பின் தன் இறுதி காலத்திற்காக காத்து கொண்டிருக்கும் அவருக்கு கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதைவிட சில நேரங்களில் கடவுளின் மீது கோபமும் அதிகமாக இருந்தது. உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்கள் உங்களை விட பல மடங்கு வசதியாக இருக்கிறார்கள். ஆனால் நீங்களோ நீதி நேர்மை என்று இப்படி இருப்பதாக மகன் சண்டை போடும்போது எவ்வளவு நல்ல வேலையில் இருந்தும் பிழைக்க தெரியாத ஏமாளி என்று சுற்றங்கள் குற்றம் சொல்லும்போது இறைவனிடம் தை இயல்பாமை கூறி கண் கலங்கினார். இவர் கண்ணீர் விடுவதை பார்த்து அவரின் முன்னால் தோன்றிய இறைவன், அப்பனே, உன்னுடைய மனக்கவலை என் மனதை உருக்கியது. உன் கேள்வி என்னவென்று கேள், உனக்கு நான் பதில் தருகிறேன் என்று இறைவன் கேட்க, இறைவா, தப்பான வழிகளில் குறுக்கு வழிகளில் தங்கள் வாழ்க்கை வாழ்பவர்கள் நன்றாக தான் இருக்கிறார்கள். இவர்களை பார்க்கும்போது நேர்மையாக வாழ நினைப்பவன் கூட இவர்களை ஒன்றும் செய்யாத கடவுள் நம்மை என்ன செய்ய போகிறார் என்று தவறான பாதைக்கு திரும்ப மாட்டார்களா? கெட்டவர்கள் நீ தண்டிக்க மாட்டாயா என்று தன் மனக்குமரலை கொட்டி தீர்த்தார். இறைவன் இதை கேட்டு வெகு நேரமாக அமைதியாகவே இருந்தார். பின்னர் ஒரு முடிவுக்கு வந்தவராக, சரி, நீ நாளை ஊரின் எல்லைக்கு இருக்கும் காட்டிற்கு வா, உனக்கு நான் அங்கு பதில் தருகிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து மாயமானார். மறுநாள் இவர் காட்டிற்கு செல்வதற்கு முன்பே அங்கு இறைவனும் அவருக்கு கொஞ்சம் தொலைவில் மூன்று நபர்களும் நின்று இருந்தார். இறைவன் இவரிடம், அங்கு இருக்கும் மூன்று நபர்களில் முதல் நபர் உங்களை போன்ற நேர்மையாகவும் மக்களுக்கு தன்னால் முடிந்தவரை உதவிகளை செய்பவர். இரண்டாவது நபர் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நன்மைகளையும் தீமைகளையும் செய்து கொண்டு வாழ்பவர், அதாவது பாவ புண்ணியங்களை சரிசமமாக செய்பவர். மூன்றாவது நபர் யாரை பற்றியும் கவலைப்படாமல் தனக்கு எது வசதியோ அதை மட்டும் செய்பவர், அதாவது மற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உதவிகள் கூட செய்யாமல் தீமைகளை மட்டுமே செய்வார் என்று மூன்று நபர்கள் பற்றியும் இவரிடம் கூறிவிட்டு அந்த மூன்று நபர்களையும் அருகில் வருமாறு இறைவன் அழைத்தார். அருகில் வந்தவர்களிடம், இங்கு தேவையான அளவு கூடைகளும் தண்ணீரும் இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு நபருக்கு 15 நாட்களுக்கு தேவையான பழங்கள், கிழங்குகள் என்று இந்த காட்டில் கிடைக்கும் அனைத்து உணவுப் பொருட்களையும் சேகரித்து கொள்ளலாம். சூரியன் மறைவதற்குள் நீங்கள் சேகரிக்கும் உணவுப் பொருட்களை சிறையில் இருக்கும் மூன்று நபர்களுக்கு கொடுக்கப்படும். அதை போலவே நீங்கள் சேகரிக்கும் பொருட்கள் எவ்வளவு என்று நான் கணக்கு காட்டவோ அல்லது சோதனையிடவோ செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டு அவர்களை காட்டிற்குள் அனுப்பி வைத்தார். மூன்று நபரோ யாரோ உண்ணும் போது உணவுதானே என்று எண்ணாமல் நல்ல கனிகளையும் 15 நாட்களும் தாங்கள் வகையில் பாதி காயாக இருக்கும் கனிகளையும் தேடி தேடி சேகரித்தார்கள். கிழங்குகள், முந்திரி கொட்டைகள் என்று உடலுக்கு சக்தி தரக்கூடியவை எல்லாவற்றையும் சேகரித்தான். இரண்டாவது நபர் இதை நாம் உண்ணப்போவதில்லை என்று பாதி பழங்களையும் கொஞ்சம் கிழங்குகளையும் சேகரித்தான். சேதமடைந்த எளிதாக கிடைக்கக்கூடிய உணவுகளை மட்டும் அதிகமாக சேகரித்தான். மூன்றாவது நபரோ இறைவன் கூடையில் என்ன இருக்கிறது என்று சோதிக்க மாட்டாரே என்று கூடையில் இலைகளையும் கூழாங்கற்றையும் அடியில் கொட்டிவிட்டு கூடையின் மேற்புறத்தில் மற்றும் சில பழங்களை வைத்து சூரியன் மறையும் போது செல்லலாம் என்று எந்த உணவையும் சேகரிக்காமல் ஒரு மரத்தின் அடியில் நன்றாக உறங்கிவிட்டான். சூரியன் மறைய மூவரும் காட்டின் எல்லைக்கு வந்தனர். மூவரும் சேகரித்த உணவுகள் தனித்தனி அறையில் வைக்கப்பட்டன. அந்த மூன்று நபர்களையும் அவர்கள் சேகரித்த உணவுகள் உள்ள அறையில் அடைத்துவிட்டு, இந்த அறையில் இயற்கை உபாதயங்கள் அளிக்கப்பட்டுள்ளன, வசதிகளும் இருக்கும். உங்களுக்கு வெளியில் இருந்து ஒரு துளி நீரும் உணவும் கிடைக்காது என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார். அந்த பெரியவரிடம் வந்த இறைவன், அடுத்து வருகின்ற 15 நாட்கள் இவர்கள் என்ன செய்கிறார் என்று மட்டுமே நீங்கள் பாருங்கள் என்று கூறிவிட்டு மறைந்து விட்டனார். முதல் நாளும் இரண்டாவது நாளும் அமைதியாக கடந்தது. அதற்கடுத்த நாட்களில் மூன்றாவது நபரின் அலறல் சத்தம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வந்தது. வசதியாகவே இருந்து பழகியவர் இப்போது உண்ண உணவு இல்லாமல் குடிக்க நீர் இல்லாமல் கதறி துடித்தார். இரண்டாவது நபரோ ஒரு வாரம் எப்படியோ சமாளித்து விட்டார். அதன் பிறகு தான் சேகரித்த பழங்களில் உள்ள கொட்டைகளையும் அதன் பருப்புகளையும் உண்டு சமாளித்து கொண்டு இருந்தான். ஆனாலும் சில நாட்களிலே என்னை மன்னித்து வெளியே விடுங்கள் என்று கற்றிக்கொண்டே இருந்தான். முதல் நபரோ எந்த சலனமும் இல்லாமல் அமைதியாக இருந்தான். அவன் அறையில் இருந்து எந்த அலறல் சத்தமும் கேட்கவில்லை. 15 நாட்கள் முடிந்ததும் அந்த பெரியவர் அழைத்து கொண்டு அந்த மூன்று நபர்களையும் பார்க்க இறைவனிடம் வந்தார். முதல் நபர் எவ்வித பிரச்சனை இல்லாமல் நல்ல பழங்களையும் கிழங்குகளையும் உண்டு ஆரோக்கியமாக வெளியில் வந்தான். இரண்டாவது நபரோ கெட்டுப்போன உணவுகளை உண்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டு உடலில் குணப்படுத்த முடியாத நோய்களுடன் வெளியே வந்தான். மூன்றாவது நபரோ யாரோ தானே உண்ணப்போகிறார் என்று இலைகளையும் கூழாங்கற்களையும் சேகரித்ததால் உண்ண எதுவும் இல்லாமல் இலைகளை உண்டு குடிக்க நீர் இல்லாமல் உயிரை இழந்தான். இப்போது பெரியவரை பார்த்து இறைவன் சொன்னார், அப்பனே, இப்போது புரிகிறதா? இவர்கள் சேகரித்த உணவுகள்தான் மனிதர்கள் வாழும் காலத்தில் சேகரிக்கும் பாவ புண்ணியங்கள். அவர்கள் எதை சேமிக்கிறார்களோ அவர்கள் அதை தான் அனுபவிப்பார்கள். உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும். அவனவன் செய்த பாவங்களுக்கான தண்டனைகள் அவன் கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டும். அரசன் அன்று கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும். பாவம் செய்தவர்கள்தான் நிச்சயம் கொல்வேன், அதில் எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் அதற்கு சிறிது காலம் அவர்களுக்கு அவகாசம் கொடுப்பேனே தவிர கொல்வது மட்டும் நிச்சயம் என்று சத்தமாக சிரித்தபடியே இறைவன் கொஞ்சம் கொஞ்சமாக மறையத் தொடங்கினான்.
தான் எவ்வளவு புனிதமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறோம் என்று மனநிறைவுடன் தன் வீட்டை நோக்கி அந்த பெரியவர் உற்சாகமாக நடக்கத் தொடங்கினார்.